ஹாய் மக்களே, சேலம் டு ஏற்காடு சுத்தி பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேலம் ஆத்தூருக்கு போய் காலையில முத்துமலை முருகனை பார்த்துட்டு சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 1 மணி போல வந்தாச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு மட்டும் பஸ் ஏறிடலாம், நேரா ஏற்காடுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்னு வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு பஸ் ஏறியாச்சு. கரெக்டா ஏற்காடு பஸ் ஏறலாம் அப்படின்னு வரும்போது கீழே யாரதோ வெள்ளி கொலுசு இருந்துச்சு. முக்கியமா நான் இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு கடைசியில சொல்றேன். யாருதுன்னு தெரியலன்றதுனால பக்கத்துல இருந்த டீ கடையில சொல்லி கொடுத்துட்டு நாங்க ஏற்காடுக்கு பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறிட்டு ஒரு சீட்ல உட்காந்துட்டு அந்த சீட்டு கம்ஃபர்டபுளா இல்லைன்னு பக்கத்துல இருந்த சீட்ல ஏறி வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் தெரியுது 1 ஹவர் கழிச்சு என் போனை வீடியோ எடுக்கலாம்னு எடுத்து பார்த்தா போனை காணும். 1 ஹவர் கழிச்சு ஏற்கனவே உட்கார்ந்த சீட்டுக்கே போய் பார்த்தா கீழே அடியில என்னுடைய போன் கவுந்து கடந்ததுனால யாருக்குமே தெரியாம 1 மணி நேரமா அங்கேயே இருந்தது. முக்கியமா நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படாத வரைக்கும் நம்ம பொருள் எப்பயுமே நம்ம கை விட்டு போகவே போகாது. அதுக்காக தான் சொல்றேன். அந்த நேரத்துல நான் நினைச்சது அது மட்டும் தான். ஏற்காடுக்கு நாங்க ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். நாங்க வந்து இறங்குன நேரமா என்னன்னு தெரியல, ரொம்பவே சரியான மழை. வெளியே வரத்துக்கு கூட முடியல. அந்த அளவுக்கு இடியும் மழையும் சேர்ந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. பக்கத்துல இருந்த ஹோட்டல்லயே பிரியாணி 65 எல்லாம் வாங்கிட்டு நேரா ரூமுக்கு போய் ரூம் போடலாம் அப்படின்னு போயிட்டோம். சோபனான்ற ஹோட்டல்ல 1 டேக்கு 1000 ரூபாய்க்கு ரூம் போட்டுட்டு மறுநாள் காலையில எழுந்து ஃப்ரெஷ் ஆயிட்டு கிளம்பி நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். நாங்க வந்த நேரம் இன்னைக்கு கவர்மெண்டே பஸ் விட்டு இருந்தாங்க. அந்த பஸ்ஸுக்கு ரொம்ப நேரமா நின்னு நின்னு பார்த்தோம். சரி போய் சாப்பிட்டு வந்துடலாமேன்னு சாப்பிட்டுட்டு போனாலும் திரும்பி பஸ் அங்கேயே தான் இருந்துச்சு. ஆனா கவர்மெண்ட் பஸ்ல போனா ஏற்காடு சுத்தி இருக்கிற முக்கியமான ஒரு 4 ஊர் தான் பார்க்கலாம். அதனால இருந்து எங்களுக்கு வேண்டாம், நம்ம ஏற்காடு Fulla சுத்திடலாம் இன்னைக்கு ஒரு நாள்லயே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கார் பேசிக்கிட்டோம். காருக்கு வந்து மொத்தமா 6 மணி நேரம் சுத்தி காட்டுறாங்க. அதுலயும் நாங்க ரொம்பவே அவசர அவசரமாலாம் வந்து சுத்திட்டு வரல, ரொம்பவே பொறுமையா இருந்ததா சுத்திட்டு வந்தோம். 6 மணி நேரத்துக்கு 2500 ரூபாய் சொன்னாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா நாங்க ஒரு 2000 ரூபாய்க்கு பேசி 2000 ரூபாய்க்கு ஓகே பண்ணி நாங்க கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் சேர்வராயன் டெம்பிள் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்க முடிவு பண்ணிட்டு நேரா சேர்வராயன் டெம்பிளுக்கு வந்து சாமியை பார்த்துட்டு அப்படியே அங்கிருந்து வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. 2 மேகங்களுக்கு நடுவுல நாங்க இருந்த மாதிரி இருந்தது. நாங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சுத்தி பார்க்கலாமா, அப்படி இல்லைன்னா இங்க ஏற்காடுலயே வந்து ஸ்கை வாக் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த ஒரு இடத்துக்கு போனாலே எல்லாமே கவர் ஆகுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஸ்கை பார்க் போனா ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. எங்க பட்ஜெட்டுக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. நாங்க வேற குழந்தைங்களாம் வச்சிருந்ததால குழந்தைங்களுக்கும் சேர்த்து வாங்கினா இன்னும் ரொம்ப ஹை பட்ஜெட் ஆயிடும். நாங்க 2 days plan பண்ணி தான் இந்த டூருக்கே வந்தோம். ஆனா இன்னொரு நாள் சேர்த்து ஒரு 3 days ஆயிடுச்சு. எங்களுடைய பட்ஜெட்டே வந்து 10,000 தான். அந்த காசே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகி இன்னும் 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஆனா அந்த 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆனதுக்கு வந்து நாங்க நிறைய செலவு பண்ணோம். அதுக்கு தான் முழுக்க முழுக்க காரணம். சேர்வராயன் டெம்பிள் பார்த்துட்டு அப்படியே வரும்போது மஞ்சக்குட்டன் வியூ பாயிண்ட்டையும் பார்த்துட்டு அப்படியே ஏற்காடோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு பிக்கு பார்க்குக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. பெரியவங்களுக்கு வந்து 300 ரூபாய், சின்னவங்களுக்கு 200 ரூபாய் தான். ஆனா சின்னவங்களுக்கு வந்து ஒரு 10 வயசுக்கு மேல இருக்கிற பசங்களுக்கு தான் 200 ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன். வருணுக்கெல்லாம் டிக்கெட் கிடையாது. எனக்கும் மாமாக்கு மட்டும் 600 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துட்டு உள்ள வந்தாச்சு. இங்க வந்த உடனே இங்க வான்கோழி மாதிரி எல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு. குதிரை எல்லாமும் ரொம்பவே குட்டியா இருந்தது. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள போகும்போது நம்ம ஊர் வண்டலூர் ஜூல இருக்க மாதிரியே இருக்கு. இதுக்கு போய் நம்ம 300 ரூபாய் 300 300 ரூபான்னு 600 ரூபாய் கொடுத்து வந்தோமே அப்படின்னு தான் சத்தியமா எனக்கு தோணுச்சு. ஆனா ஏற்காடு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிளேஸ்க்கு மட்டும் வராம போயிடாதீங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணிடுவீங்க. இங்க இந்த கிளிங்க கிட்ட வரும்போது இவ்வளவு கிட்டலாம் கிளி உட்காந்துட்டு இருக்கேன்னு கிட்டலாம் போய் வீடியோ எடுத்தேன். ஆனா அதுக்கப்புறமா தான் இருக்கு ட்விஸ்ட்னு எனக்கு சத்தியமா தெரியாம போச்சு. ஒரு கூண்டு வீடு மாதிரி இருந்தது. அதுக்குள்ள நம்ம போனதுக்கு அப்புறம் ஒரு கதவை மூடிட்டு தான் இன்னொரு கதவையே நம்மளுக்கு திறந்து விட்டாங்க. உள்ள வந்ததும் எல்லா விதமான வகையான கிளிகளும் இங்கதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எந்த கிளியுமே கிட்ட வந்து உட்காரல. என்னடா இது எல்லார் மேலயும் உட்காருது, நம்ம மேல மட்டும் உட்கார மாட்டேங்குதே அப்படின்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் போக போக ஒண்ணு காதை கடிக்குது, ஒண்ணு மூஞ்ச கடிக்குது, ஒண்ணு மூக்க கடிக்குது. வரவங்க எல்லார்கிட்டயும் கிளிக்கு தேவையான ஃபுட்டும் கொடுத்ததுனால அந்த கிளி இன்னும் ரொம்பவே ஜாலியா நம்ம கிட்ட நல்லா விளையாடிட்டு இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பி. அந்த குழந்தைங்களோட குழந்தையா நானும் மாமாவும் ரொம்ப ஹாப்பி. ஒரு ஒரு கிளியா வந்து மேல உட்காந்துட்டு ரொம்ப அழகா இருந்துச்சு. எனக்கு இந்த ஏற்காடுலயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேஸ் இதுதான் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவேன். பசங்க எல்லாமும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நீங்க ஃபேமிலியோட போனீங்க அப்படின்னா கண்டிப்பா போங்க. என் பசங்களுக்கெல்லாம் சுத்தமா டிக்கெட் கிடையாது, பெரியவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட். அதனால தாராளமா போகலாம். அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் டிக்கெட் வந்து வயசு பொறுத்து. இந்த இடத்த விட்டு வெளியே போய்தானே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட்ல தான் நான் வெளியவே வந்தேன். ஆனா எனக்கு இந்த இடத்த விட்டு வரதுக்கு சுத்தமா மனசே இல்ல. ஃபைனலா இங்க இருந்த கிளியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பக்கத்துல இருக்க இன்னொரு குண்டுக்கு போய் இங்க வந்து மரக்கொத்தி பறவை அப்படின்னு நினைக்கிறேன். மூக்கெல்லாம் வந்து அவ்வளவு பெருசா இருந்தது அந்த பறவைக்கு. அவங்களையும் பார்த்துட்டு ஃபைனலா அவங்களுக்கு கேரட் தக்காளி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதையும் உங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு வெளியே வந்தா குட்டி குட்டியா ரேபிட் எல்லாம் இருந்துச்சு. ரொம்பவே அழகழகா இருந்தது. எலியும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல ரொம்ப அழகா இருந்துச்சு. ஃபைனலா குழந்தைங்களை விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சறுக்கிறதுக்கு போகணும். மாமாவும் குழந்தை பருவத்துக்கு போய் பசங்களோட சறுக்கிட்டு வந்து விழுந்துட்டாரு.
ஃபைனலி உள்ள போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். உண்மையாகவே சூப்பரான பிளேஸ். நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே. பிக்கு பார்க் பார்த்துட்டு அடுத்த இடமா பக்கோடா பாயிண்ட் போகலாம் அப்படின்னு வந்தாச்சு. இங்க வந்தா நம்ம சொந்தங்கள்ல ஒருத்தவங்க இந்த இடத்துக்கு பக்கோடா பாயிண்ட் அப்படின்னு பேர் கேட்டதுமே எனக்கு பக்கோடா சாப்பிடணும்னு ஞாபகம் வந்துருச்சு. சரி ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கிளைமேட்டுக்கு சூடா ஒரு காஃபியை குடிச்சிட்டு சுத்தி பார்க்கலாம்னு காஃபி குடிச்சிட்டு இங்க வந்து ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு அங்க இருந்த கடையிலேயே சுட சுட பக்கோடா போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சொந்தங்கள்ல ஒருத்தவங்க தான். அவங்கள பார்த்ததுல எங்களுக்கும் ஹாப்பி, என்ன பார்த்ததுல அவங்களுக்கும் ஹாப்பி. அங்கேயே உட்காந்து சூப்பரான பக்கோடாவை சுட சுட சாப்பிட்டுட்டு ஃபைனலா டான் பாஸ்கோ வரலாம் அப்படின்னு வந்தாச்சு. இங்க இருக்கிற மலையில வந்து அப்படியே யானை படுத்துட்டு இருக்க மாதிரியே தெரிஞ்சுது. உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இந்த மாதிரி மலையில திருப்பதியில பெருமாளும் முத்துமலை முருகன் கோவில்ல முருகரும் பார்த்திருக்கேன். நீங்க எந்த கோவில்ல எந்த மாதிரி எல்லாம் பார்த்திருக்கீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. அதுக்கப்புறம் நேரா சர்ச்சுக்கு போய் சர்ச்சில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஏசப்பாவை வழித்துணையா கூப்பிட்டுட்டு rose garden, botanical garden, children சைட்லாம் பார்க்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. இந்த அழகான இடத்த சுத்தி முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப கால் வலியே வந்துருச்சு. பசங்களெல்லாம் வச்சுட்டு சுத்துறதுனால பசங்க அடிக்கடிக்கு தூக்கிக்க தூக்கிக்கன்னு சொன்னாங்க. அதனாலயே கொஞ்சம் கால் வலி. இந்த இடத்த ஃபுல்லாவே சுத்திட்டு நாங்க வெளியே வந்துட்டோம்னா ஏற்காடு ஃபுல்லாவே நாங்க சுத்தி பார்த்துட்டோம். 1 or 2 டே பிளானா எங்கன்னா போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏற்காடு வாங்க. ரொம்ப அற்புதமான பிளேஸ்னே சொல்லலாம். நான் சொன்ன 15,000 சேலம், ஏற்காடு, அது மட்டும் இல்லாம நாங்க கோயம்புத்தூரும் போய் பார்த்தோம். அதனால தான் எங்களுக்கு 15,000 ஆச்சு. நீங்க வெறும் ஏற்காடு மட்டும் வந்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் ஆகும். கரெக்டா சொல்லணும் அப்படின்னா ஏற்காடுல ஒன் டேக்கு எங்களுக்கு 5,000 ஆச்சு. லாஸ்டா சாக்லேட் ஃபேக்டரி போயிட்டு அவங்க கொடுத்த சாம்பிள் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஏற்காடுல மலர் கண்காட்சி ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேரா அங்க கொண்டு போய் விட்டுட்டு இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டாங்க.
மலர் கண்காட்சியை Fulla சுத்தி பார்த்துட்டு அங்க நடந்த டான்ஸ் எல்லாமும் பார்த்துட்டு அங்கேயே பக்கத்துல இருந்த பார்க்ல கொஞ்ச நேரம் பசங்களை விளையாட விட்டுட்டு 8 மணி போல சேலம் பஸ் ஏறியாச்சு. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. எதனா ஒரு குறை இருந்தாலும் கண்டிப்பா சொல்லுங்க. நான் அப்பதான் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா திருத்திக்க முடியும். முக்கியமா நான் போடுற பெரிய வீடியோ வியூஸே போக மாட்டேங்குது. பார்க்கலாம் இந்த வீடியோ எவ்வளவு போகுதுன்னு. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இதோட நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோல வரேன்.